சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனெல்லாம். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம், சூற விட்டுருவோம், சீமான ஓட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஏன்டா கருத்துற ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த தம்பியை பார்க்கும்போது நம்மளுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது. தம்பி சொல்றாரு நாங்க தளபதி பிள்ளைங்க அப்படின்னு. எனக்கு வேற ஏதோ பிள்ளைங்க அப்படிங்கறத, அதாவது பிள்ளைங்கோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டக்குன்னு பார்த்ததும் தோணிருச்சு. ஏன்னா ஆளு ஒரு மாதிரி சைஸா தான் இருக்கிறான். என்னடா ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, சுத்தி வந்து ஒரு ஐம்பது பேரு ஒரு கூட்டம் கூடிருச்சு, சுத்தி நிக்கிறவன்லாம் தாவேக்காக்காரன், நம்ம பேசினோம்னா எவனும் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான் அப்படிங்கிற தைரியத்திலையும் திமிர்லையும் இந்த தவெக தற்குறிங்க அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து அவதூறாக கேவலமாக திருச்சியில நடந்த அந்த பிரச்சார கூட்டத்துல பேசி வச்சிருக்கிறானுங்க. அந்த தவெக தற்குறிகளை தான் இந்த காணொலியில வீடு கட்டி அடிக்க போறோம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
சீமான் அவர்களை அடிச்சு ஓட விட்டுருவோம் அப்படின்னு இந்த தவெக தற்குறிங்க தைரியமாக மீடியா முன்னாடி பேசுறானுங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இவனுங்க வன்மத்தோட இருக்கானுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது முதல் முறை கிடையாது. மதுரை மாநாட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ஒன்னா சேர்ந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டானுங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்களை அடிச்சு ஓட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அண்ணன் சீமான் அவர்களை அடிச்சு ஓட விட்டுருவோம்னு வாய்கிலேயே பேசினா பத்தாயிரா தம்பி, உங்களால அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். ஏன்னா நீங்க சீமான் அவர்களை அடிச்சு ஓடுற விடுற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய கைகள்லாம் பூ பறிச்சுட்டு இருக்கும் பாரு. நாங்கெல்லாம் அது வரைக்கும் வந்து பூ போட்டு சுத்திட்டு இருப்போமா ஏதாவது பொண்ணுக்கு பின்னாடி? என்னடா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருவனுங்களெல்லாம். வாயாலேயே வடை சுடுவானுங்க. கூட்டம் கலைஞ்சு போச்சு அப்படின்னா இவனை தனியா கூப்பிட்டு, டேய் தம்பி ஏதோ சீமானை பத்தி ஏதோ பேசுனியே இப்ப பேசுறான்னு கேட்டு பாருங்க. சுத்தி முத்தி பார்த்துட்டு எவனும் இல்ல அப்படின்னோடனே நின்ன இடத்துல ஒண்ணுக்கு போயிருவான், ஒண்ணுக்கு. அடுத்ததாக ஒரு தவெக தற்குறி, சீமான் நீ தற்குறிமான், சாட்டை நீ ஒரு சூட்டை, நீ ஒரு பொட்டை.
சீமான் தற்குறிமான், சாட்டை நீ சூட்டை. நல்லா தெரிஞ்சுக்க. துவரிமான் கிடையாது, அவன் தற்குறியில பெரிய தற்குறிமான். சாட்டை நீ ஒரு பொட்டை.
டே தம்பி நான் சொல்லவா, நீ ஒரு கொட்டை. கொட்டை நான் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கழுத்துல போடுற ருத்ராட்ச கொட்டைன்னு சொல்ல வந்தேன். தம்பி சொல்றான், நாங்க டிவிக்கே வரல, நாங்க உங்களை விற்க வந்திருக்கிறோம், அதனால எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறான்.
ப்ரோ, இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது. என்ன நாங்க தான் டிவிக்கு டீ விக்க வரல, உங்களை விக்க வந்திருக்கோம்.
செஞ்சாலும் செய்வாங்க. இந்த டாக்டர் படத்துல வர்ற மாதிரி ஆளை கடத்தி கொண்டு போய் ஹியூமன் டிராபிக்கிங் எதுவும் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. காவல்துறை இந்த தற்குறிகள் மீது சரியான விசாரணையை நடத்தி இவங்க ஆள் கடத்தல் எதுவும் செய்யறாங்களா அப்படிங்கிறத உளவுத்துறை உற்று கவனிக்கணும். ஏன்னா இவனுங்க வந்து செய்யக்கூடிய ஆளுங்க தான். அதனால தமிழக மக்கள் இந்த தவெக தற்குறிகள்கிட்ட இருந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள் கடத்தி வித்துட்டு போயிட்டானுங்கன்னா அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது. கடவுளே விஜயே, கடவுளே விஜயே, தெய்வமே விஜயே, பகுதியே விஜயே, தொகுதியே விஜயே, மாவட்டமே விஜயே, தமிழ்நாடே விஜயே, இந்தியாவே விஜயே, உலகமே விஜயே, கேலக்சியே விஜயே, ஏலியனே விஜயே இப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
விஜயே கடவுளே, விஜயே தெய்வமே, சாமியே, ஆண்டவரே, ஆள்பவரே, பகுதியே, தொகுதியே, ஒன்றியமே, நகரமே, மாவட்டமே,
கோஷம்னா அவங்க தனியா போடல. ஒரு நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவனுடைய ரிப்போர்ட்ரு செய்தி சேகரிக்க சென்றவரை நிக்க வச்சுக்கிட்டு சுத்தி நின்ன இந்த தவெக தற்குறிங்க கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. அதுல பக்கத்துல ஒருத்தன் சட்டையை கழட்டிக்கிட்டு இருக்கான். அவர் இப்படியே பாக்குறாரு, ஏ ராரா சரசுக்கு ராரா அப்படின்னு சட்டையை கழட்டுறானே, மேல கீழ பாஞ்சிருவானோ, பாக்குறதுக்கு வேற ஆள் ஒரு மாதிரியா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
மாநிலமே, கடவுள் விஜய், தெய்வ விஜய், வருங்கால முதல்வர் விஜய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி வேட்பாளர் விஜய், தமிழக மக்களை ஆள பிறந்த தெய்வ விஜய், தாய் குலத்தின் தவ புதல்வன் விஜய், தமிழக மக்களுக்கு வாழ்வு கொடுக்க வந்த ஆண்டவர் விஜய், வருங்கால தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் விஜய்.
இந்த படம் போதுமா சொறி சரங்கு வேணுமா, இந்த படம் போதுமா சொறி சரங்கு வேணுமா. டேய் என்னடா பாவம் பண்ணாரு அந்த ரிப்போர்ட்ரு, அவரை நிக்க வச்சு ஏன்டா இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க, விட்டு தொலைங்கடா, மனுஷன் செய்தி சேகரிச்சுட்டு போகட்டும். எந்த அளவுக்கு இவங்க எல்லை மீறி இவங்க கட்சி நடத்துறேங்கிற பேர்ல ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நபரால செய்தி சேகரிக்க கூட முடியல, எந்த அளவுக்கு எல்லை மீறி போறாங்க பாருங்க.
படம் போதுமா? குத்தல கடிக்குமாவா? நாங்கெல்லாம் யாரப்பா? நாங்கெல்லாம் யாரப்பா?
இவங்க தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு சாபம். இது மாதிரியான ரசிக மனநிலை மக்களுக்கு மிக மிக ஆபத்தாக போய் முடியும். நம்ம காமெடியா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு போனாலும் இவங்களால ஏற்படக்கூடிய ஆபத்தை பற்றியும் பேசிதான் ஆகணும். அப்பாடா, இந்த கூட்டத்திலயும் ஒரு நல்லவன் இருக்கிறான்ப்பா. விஜய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி உடம்பெல்லாம் அழகு குத்திக்கிறான். எப்பேற்பட்ட பக்தி, முருக பக்தனா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா தற்குறி ரூபா நோட்டை எடுத்து உடம்புல அங்கங்க குத்திக்கிட்டு இருக்காங்க.
கடைசியா பார்த்தா நெஞ்சிலையும் குத்திக்கிறான். நல்ல வேளை நெஞ்ச விட்டு கீழே இறங்கி போல அப்படின்னு சொல்ல வந்தேன். டேய் தம்பி, இந்த கரகாட்டம் ஆடுறவங்க, குறிப்பாக பெண்கள் நல்லா ஆடினாங்கன்னா போய் வந்து இந்த ரூபா நோட்டெல்லாம் வந்து குத்தி விடுவாங்க. நீ என்னடா தம்பி உனக்கு நீயே எடுத்து குத்திக்கிற, முத்தி போச்சு. இவங்களெல்லாம் கூடிய சீக்கிரம் கொண்டு போய் ஒரு மனநல காப்பகத்துல அடைச்சிட வேண்டியதுதான். வெளியில விட்டீங்கன்னா இவங்களால தமிழக மக்களுக்கு பேராபத்து அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து வன்மம் கக்கி வரக்கூடிய இந்த தவெக தற்குறிகளை பார்த்து கேட்கிறேன், தொடர்ந்து உங்க நொன்னை விஜயால ஒரு பத்து நிமிஷம் பேச முடியுமாடா? அதுவும் ஏ ஃபோர் ஷீட் இல்லாம. இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கப்பவே பாதியில பேச வந்ததை மறந்து, தொட்ட பெட்டா ரொட்டு மேல முட்டை போறட்டா, நீ தொட்டு கொள்ள சிக்கன் தாரட்டா.
திருச்சியில் பிரச்சாரத்தின் பொது பேச வந்ததை மறந்ததால் தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா பாடலை பாடிய உங்கள் விஜய்.
பெட்ட ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா.
அடுத்த வரியை தான் நீங்க உற்று நோக்கி கவனிக்கணும். பாப்பா எல்கேஜி நானோ பிஎஸ்சி. எதுல பாப்பா எல்கேஜி, எதுல நீ பிஎஸ்சி? நீ என்ன தத்துவத்தை நீ சொல்ல வர்ற இந்த பாடல் மூலமாக? ஒரு பாடல் பாடலாம், அரசியல் கட்சி தலைவர்கள் பாடல் பாடுறது வழக்கம் தான். அண்ணன் சீமான் அவர்கள் கூட பாடுவாரு. ஆனா நீ பாடக்கூடிய பாடல் என்ன? இது என்ன தத்துவத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல போகுது? ஒரு பிரச்சார மேடையில பாடக்கூடிய பாடலா இது? திருச்சியை சுற்றி அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி பேசாம நீ வந்து பாட்டு பாடிக்கிட்டு மணியாட்டிக்கிட்டு இருக்கேன்னா நீ எல்லாம் என்ன மாதிரியான ஒரு தலைவர்? மக்கள் உனக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வாக்களிக்க போறாங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் உண்மையிலேயே பரிதாபமா இருக்கு.
அம்மா சூப்பரு அழுக்கலும் கொழுக்கலும் பார்த்தா ஏன் ஒண்ணு, நான் சும்மா எங்கிற பசிக்குது பசிக்குது தாம்பாட்டி பண்ணு.
இந்த காணொளி வாயிலாக தமிழக காவல்துறைக்கும் ஆளுகிற அரசாங்கத்திற்கும் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தை தடை செய்யணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா திருச்சியில இவர் பேசுறதுக்கு காலையில பத்தரை மணிக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா இவர் மணியாட்டிக்கிட்டு வந்து மதியானம் ரெண்டு மணிக்கு பேசுறாரு. அரியலூருக்கு இவர் போய் பேச ஆரம்பிக்கிறப்ப மணி ஆறு மணிக்கு மேல ஆயிடும். பெரம்பலூர்ல எத்தனை மணிக்கு பேசுறாரு அப்படிங்கிறதே தெரியல. இவர் வந்து சொகுசு வாகனத்துல ஜாலியா ஏசியில குதூகலமா மக்களை சந்திக்கிறதுக்கு புறப்படுறாரு. ஆனா மக்கள் வெயில்ல கஷ்டப்பட்டு முத நாள்ல இருந்தே காத்து கிடக்குறான்.
குறிப்பாக பெண்கள் மயக்கம் போட்டு கீழே உழுகிறக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே பதபதைக்க வைக்குது. இப்படிப்பட்ட ஒரு மக்களை வந்து வதைக்கக்கூடிய ஒரு சுற்றுப்பயணத்தை விஜய் மேற்கொள்வதை தமிழக காவல்துறையும் இந்த ஆளுகிற அரசாங்கமும் முதல்ல தடை செய்யணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு முத நாள்ல இருந்து காத்துக்கிட்டு இருந்து இவர் வந்து பேசி கிழிக்கிறத வந்து மக்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி என்ன வந்து புதிய அரசியல் தத்துவத்தை இவர் வந்து தமிழக மக்களுக்காக பேசி கிழிச்சிட்டாரு? ஆமா ஆமா, இந்த தவெக தற்குறிங்க எங்க அண்ணன் விஜய் அவர்கள் தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை புரோட்டான்னு பாடினாரு, இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு உருட்டுனாலும் உருட்டுவானுங்க. அந்த கன்றாவியை கேட்கறதுக்கு தான் நாங்க வந்து முத நாள்ல இருந்து காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாலும் சொல்லுவானுங்க. இந்த திரைமோகத்திலிருந்து இந்த மக்கள் வெளிவராது வரை இந்த மக்களை புரட்சி படு புரட்சிக்கு தயார் செய்ய முடியாதென்று அண்ணன் சீமான் அவர்களை நினைவு கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்கிறத சொல்றேன். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.